Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எடுத்த vlog தான். மார்னிங்லேருந்தே நான் வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 11 மணிக்குள்ளார தாலிக்கயிறு வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மேலே நல்ல நேரம் இல்லை அப்படின்றதுனால நான் காலையில் எந்திரிச்சதுமே குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போகணும். அங்கே தான் வந்து பூஜை ரூமில் உட்காந்து எனக்கு வந்து தாலிக்கயிறு மாற்றி விடுவாங்க. ஸோ என்னோடய வீட்லேயும் ஆடிப்பெருக்குக்கான அந்த பாட்டை கொஞ்சம் அப்படியே போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்லேயும் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். ஸோ அம்மா தான் வந்து எனக்கு எப்போவுமே வருஷம் வருஷம் எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்தே தாலிக்கயிறு மாற்றி விடுறது வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான். ஸோ லாஸ்ட் டைம் எப்போ மாற்றினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா வந்து கரெக்டாக எனக்கு வந்து நிற மாதம்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அன்றைக்கி ஒரு நாள் நைட்டு நான் படுத்துட்டு ஜஸ்ட்டு அப்படியே எந்திரிக்கிறப்போ பார்த்திங்கன்னா தாலிக்கயிறு என்னோடய தாலிக்கயிறு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பிஞ்சிருச்சு. அப்படியே ரொம்ப நஞ்சு போய் இருந்ததுனால சும்மா கை வச்சு அழுத்தி எந்திரிச்ச உடனே பார்த்திங்கன்னா டப்புன்னு பிஞ்சிருச்சு. ஸோ எப்போயுமே நிற மாசமாக இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா தாலிக்கயிறு மாற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து வேறு வழி இல்லாமல் அன்னைக்கு வந்து மாற்றி ஆகணுன்றனால ராஷ்மிகா வயிற்றில் ஒரு 9 மாதம் நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து தாலிக்கயிறு மாற்றி விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்போ மாற்றினது தான். இப்போ தான் வந்து தாலிக்கயிறு வந்து மறுபடியும் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மாற்றலான்னு சொல்லிட்டு அம்மா கையால் மாற்றலான்னு வந்திருந்தேன். ஸோ அம்மாவும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு எனக்கு தாலிக்கயிறு வந்து நல்லா மாற்றி கொடுத்துட்டாங்க. அண்ட் அவங்க வந்து எனக்கு ஒரு ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறமா வளையல், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வந்து வச்சு தட்டில் வந்து கொடுத்தாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ராஷ்மிகாவுக்கு வந்து மதியானம் லஞ்சுக்கு வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராஷ்மிகாவுக்கு வந்து முட்டை சோறு, அதாவது முட்டை வேக வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு முட்டை மட்டும் வேக வச்சு நல்லா வந்து எடுத்து ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சா போதும். அதுக்கப்புறமா முட்டையை வந்து நல்லா அந்த மாதிரி உருட்டிட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த முட்டை ஓடு வந்து கொஞ்சம் ஈஸியாக வர மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் இந்த வீடியோ எடுக்கிறப்போ என்னவோ தெரியல, அது பார்த்திங்கன்னா தூள் தூளாக வந்துச்சு. பட் எனக்கு ஈஸியாக வந்துருச்சு. என்ன நீங்கள் இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை வந்து லைட்டாக கீழே ஒரு உருட்டு உருட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உரிச்சிங்கன்னா அப்படியே அழகாக ஓடு வந்து தனியாக வந்துடும். ஸோ எப்பயுமே நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இன்றைக்கி வந்து ராஷ்மிகாவுக்கு முட்டை சோறு கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதில் என்னென்ன போடுவேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முட்டையில் எப்பயுமே குழந்தைக்கு நீங்கள் கொடுக்குறப்போ மஞ்சக்கரு வந்து கொடுக்காதீங்க. அது வந்து அவங்க குழந்தைக்கு வந்து சம்டைம் ஜீரணம் ஆகாமல் போகலாம். அதனால் எப்போவுமே வெள்ளைக்கரு மட்டும் கொடுங்க. நான் ஒரே ஒரு முட்டை மட்டும் தான் எடுத்திருக்கேன். மஞ்சக்கரு வந்து எப்பயுமே குழந்தைக்கு வந்து கொடுக்காதீங்க. ஸோ வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டேன்.
அதில் வந்து லைட்டாக சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சும்மா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன், குழந்தைக்கு வந்து நல்லா ஜீரண சக்திக்காக. அதில் வந்து கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு போட்டுட்டு முதல்ல வந்து என்ன பண்ணுறேன்னா நல்லா கொஞ்சம் நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சுடு தண்ணி வந்து கொஞ்சம் சூடாக ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு முட்டை வந்து நல்லா கொஞ்சம் அரைப்படும். சுடு தண்ணி ஊற்றிட்டு நல்லா உங்களுக்கு கொஞ்சம் மைய குழந்தை வந்து எந்த ஸ்டேஜில் இருக்காங்க, இப்போ ஒரு 9 மாதம் நடக்குது அப்படின்னா கொஞ்சம் நான் இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் தான் கொடுப்பேன். அதாவது சாப்பாடு வந்து கொஞ்சம் ரொம்பவே ஓட்டாமல் கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்க மாதிரி பல்லில் படுற மாதிரி கொடுப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி ஊற்றி அரைக்கிறப்ப உங்களுக்கு சோறு நல்லா உங்களுக்கு ஊட்டுறப்ப நல்லா கொஞ்சம் சூடாக வெது வெதுன்னு இருக்கும். இல்லை முட்டை சோறு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, ரொம்ப ஜில்லுன்னு ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது. ராஷ்மிகாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அவளை தூங்க வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சரி நான் ஈவினிங் வந்து சாமி கும்பிடணும் பார்த்தீங்களா ஆடிப்பெருக்குக்கு. அதனால் வந்து நான் கிச்சனில் ஃபுல்லாக நான் பாத்திரம் சிங்க் கிட்ட எந்த பொருளும் வைக்காமல் எல்லாத்தையும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு மஞ்சள் கொஞ்சம் பச்சை கற்பூரம் அதுக்கப்புறமா வந்து ஜவ்வாது இதெல்லாம் கொஞ்சம் போட்டு அந்த இடத்தையே கொஞ்சம் நல்லா மங்களகரமாக வந்து மஞ்சள்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம கையிலையும் கழுத்துலையும் கட்டுற அந்த மஞ்சள் கயிறு பார்த்திங்களா, அதை வந்து ரெடி பண்ணி எத்தனை பேருக்கு கட்டுறனோ அத்தனை பேருக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த வீடியோ எடுக்கிறப்ப என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இருந்தார். அவர் வந்து ஒரு முக்கியமான ஆஃபீஸ் வேலையை வந்து தஞ்சாவூர் போயிட்டாங்க. அதனால் அன்னைக்கு வந்து மஞ்சள் கயிறு வந்து நானே தான் கட்டிக்கிட்டேன். அவர் கட்டுறதுக்கு வீட்டில் இல்லை அப்போது. இருந்தாலும் அவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவர் கையில் கட்டலான்னு சொல்லிட்டு அவருக்கும் சேர்த்து தான் வந்து மஞ்சள் கயிறு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் குலதெய்வத்தை நினச்சி அந்த சொம்பில் வந்து பித்தளை சொம்பில் வந்து தண்ணி, அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம் இதெல்லாம் போட்டுட்டு பூவால் கொஞ்சம் அப்படியே அலங்காரம் பண்ணி வச்சுட்டேன். கூடவே எனக்கு வந்து தியானிதாவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா கூட கூட. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ராஷ்மிகா நல்லா தூங்கிட்டு இருந்தா. கரெக்டாக இந்த டைமில் ராஷ்மிகா நல்லா தூங்கிட்டு இருந்தா. அதனால் அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாரியும் மாற்றிட்டு வந்துட்டேன். ஸோ ஒரு சாமி கும்பிட்றப்ப சாரி கட்டிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். குட்டி பாப்பாவும் அப்பப்போ சினிங்கிட்டு இருந்தா, அவளை போய் ஆட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் வந்து மஞ்சளில் பிடிச்சி வைப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ இது ரொம்ப மஸ்ட்டு. இந்த மாதிரி நம்ம மஞ்சளில் வந்து பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிடணும். கடைசியாக அந்த மஞ்சள் வந்து என்ன பண்ணணுன்றதையும் நான் சொல்கிறேன். இந்த மஞ்சள் பிடிக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக பன்னீர் விட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் இந்த மாதிரி பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். அதில் வந்து குங்குமம் வச்சுட்டு அதில் வந்து அருகம்புல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வீட்டு சைடு நிறையவே கிடைக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சமாக எடுத்து அந்த மஞ்சளில் வந்து நம்ம சொருகி வச்சிடணும். ஃபைனலி எல்லாமே செட் பண்ணியாச்சுங்க. இதுக்கு மேலே நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்றது தான். இதை விட போன வருஷம் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நான் செஞ்ச அந்த பூஜை வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு தான் சொல்லணும். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் ஐகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா வயிற்றுல இருந்தா. ஸோ நிற மாதம் வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அது ஒரு தனி ஜாலியாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து குழந்தைய தூங்க வச்சுட்டு தான் இதெல்லாம் பண்ணணுன்றப்போ கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் மாதிரி எது எது நமக்கு ரொம்ப முக்கியமோ அதை மட்டும்தான் செஞ்சுருந்தேன். பார்த்திங்கன்னா விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் கிச்சன்லேயும் வந்து விளக்கேற்றிட்டு நல்லா வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு வச்சுட்டேன். தண்ணியும் கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணுறப்போ மட்டும் தண்ணி கொஞ்சமாக திறந்து விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எல்லோரும் வந்து காவேரி தாய்க்கு வந்து நன்றி சொல்கிற மாதிரி தான் வந்து இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணுவாங்க. ஸோ நம்ம வீட்லேயும் தண்ணி அதிகமாக ஓடுற அந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த கிச்சன் சிங்க்கு தான். ஸோ அதனால் நம்ம அந்த இடத்த நம்ம காவேரி தாய் மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம பூஜை பண்ணுறோம். இதுதான் வந்து இதோட சிறப்பு. ஸோ நான் வந்து ரெடி பண்ண இந்த மஞ்சள் கயிறு வந்து முதல்ல வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தால் முதல்ல பெண் குழந்தைங்க கட்டி விடுங்க, அது ரொம்பவே நல்லது. முதல்ல தியானிதாவுக்கு வந்து கட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நானே வந்து கட்டிக்கிட்டேன். இதே வீட்டில் ஹஸ்பண்ட் இருந்திருந்தார் அப்படின்னா அவர் தான் கட்டி விடுவார். ராஷ்மிகாவும் நல்லா தூங்கிட்டு தான் இருந்தா, அவ இன்னும் எந்திரிக்கவே இல்லை. ஸோ அவளுக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அவள் எந்திரிச்சதுக்கப்புறமா வந்து அவள் கையில் வந்து கட்டி விட்டுறலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். நான் வந்து கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மற்ற வேலைகள் வந்து செஞ்சிட்ருந்தேன். நல்லா வந்து இருட்டிடுச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு அன்றைக்கி. வீடு நல்லா தெய்வீகமாக கமகமான் இருந்தது. ஸோ அன்னைக்கு பூஜையும் வந்து நல்லா சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. ஆடிப்பெருக்கு வீடியோ வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து போஸ்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எனக்கு வரிசை எல்லாருக்குமே வந்து உடம்பு சரியில்லாமல் போனதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு போஸ்ட் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடு முழுக்க அன்னைக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோங்க. முந்தின நாள் பிடிச்சி வச்ச அந்த பிள்ளையார் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம அந்த பித்தளை சொம்பில் வந்து குலதெய்வத்துக்கான தண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து இந்த மஞ்சள் பிள்ளையாரை வந்து போட்டுட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. வீட்டில் ஏதாவது செடி இருந்துச்சுன்னா செடியில் இந்த தண்ணியை வந்து ஊற்றி விட்டுருங்க. ஸோ இப்படி நம்ம பண்ணலாம், தப்பு கிடையாது. இல்லை அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் ஏதாவது நீங்கள் நீர்நிலைகள் ஏதாவது பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் கொண்டு போய் ஊற்றிடலாம். ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் எல்லோரும் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய், டேக் கேர்.